மக்கள் அனைவருக்கும் elbow cookwares கோயம்புத்தூரிலிருந்து அன்பு வணக்கங்கள். நேற்றுக்கு வரைக்கும் தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருந்தது. என்னடா தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் தீபாவளி ஆஃபருங்கிறீங்களா? அது உங்களுக்கே தெரிய தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து தீபாவளி ஆஃபர் வந்து நேற்றுக்கு வரைக்கும் கொடுக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா உங்களுடைய அன்பு கட்டளை அது, அதனால் வந்து நேற்றுக்கு வரைக்கும் கொடுத்துருந்தோம். நேற்றையோட அந்த ஆஃபர் முடிஞ்சுது. இன்னையிலிருந்து வந்து புது ஆஃபர் ப்ராடக்ட் ஆஃப் the மந்த்னு சொல்லி தீபாவளிக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஆஃப் the மந்த்னு சொல்லி ஃப்ரை பேன் போட்டிருந்தோம். Ten inch, nine inch, eleven inch மூணு ஃப்ரை பேனை வந்து போட்டிருந்தோம். நல்லா போச்சு. அதுக்கப்புறம் தீபாவளி ஆஃபர் வந்துருச்சு. தீபாவளி ஆஃபரில் வந்து மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் போட்டு போட்டிருந்தோம். நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. வாங்கிய அத்தனை கஸ்டமருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதம் வந்து இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் கடைசி வரைக்குமே வந்து ப்ராடக்ட் ஆஃப் the month சீரீஸில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது ப்ராடக்ட்டை எது கொடுக்குறோம்னா தோசை தவா வெரைட்டிஸ், அதாவது ஃப்ளாட் தோசை தவா அண்டு கருவிடு தோசை தவா, இந்த ரெண்டு தான் வந்து நம்ம இந்த மாதம் ப்ராடக்ட் ஆஃப் மந்த் கொடுக்க போகிறோம். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு எப்படி வந்து டிஸ்கவுண்ட் வரும்னா எம்ஆர்பிலேருந்து இதுக்கு மட்டுமே வந்து அந்த அஞ்சு ப்ராடக்ட்டுக்கு வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணினா தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். Maximum discount thirty percentage plus shipping free தான் சவுத் இந்தியா ஃபுல்லாக. நார்த்துனாக்க கட்டாயமாக ஷிப்பிங் இருக்கும். அதை பற்றி நம்ம கேட்குறவங்க சொல்லிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்மகிட்ட இருக்கிற தோசைக்கல் எப்படி பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் ஃப்ளாட்டு, இது வந்து ஃபோர் கேஜி, இது இண்டக்ஷன் பேஸ்க்காக இருக்கும். அடுத்தது twelve inch flat, four point six to four point seven K G வெயிட்டில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டென் இன்ச் கர்வ்டு, இது வந்து இது almost three point nine to four K G weight இருக்கும். அதுலேயே டுவெல் இன்ச் கர்வ்டு தோசை தவா, இது four point six to four point seven. So பத்து இன்ச்சில் ரெண்டுமே ஒரே மோராலஸ் ஒரே வெயிட் இருக்கும். டுவெல் இன்ச்சில் ரெண்டு மோராலஸ் ஒரே மாதிரி வெயிட் இருக்கும். ஸோ இப்போ இந்த நாலு கல்லுமே நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் ஆஃப் the month ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். நோ, அஞ்சாவது வந்து இது ஒன்று. இது வந்து நிறைய பேர் கேட்டது என்னன்னா, சார் உங்களுக்கு நல்லா இருக்குது, பட் வந்து நாங்கள் வயசானவங்களை எப்படி சார் தூக்குறதுன்னு சொன்னதுனால அதே தோசைக்கல் என்ன பண்ணியிருக்கிறோன்னா கொஞ்சம் மெஷினிங் ஜாஸ்தி பண்ணி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜிங்கிற லெவலில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து சீனியர் சிட்டிசன் யூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டெல்லாம் ஒன்று தான், மோராலஸ் ரேட்டெல்லாம் ஒன்று தான். பட் வந்து இது வந்து வயசானவங்க வேணுங்கன்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த தோசைக்கல் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த அஞ்சு வகையான தோசைகள் தான் வந்து இந்த மாதம் ப்ராடக்ட் ஆஃப் the மந்தில் போயிட்டுருக்கு, சரிங்களா? அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து திட்டுனாலும் பரவாயில்ல, ஏன்னா நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை, ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்குமே தேவைப்படும். எப்படின்னா நம்ம கல் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க இல்லையா, வாங்கின உடனே ரீட்மின்னு ஒரு புக் இருக்கும். அந்த புக்கை வந்து தெளிவாக படிங்க. தோசைக்கல்லுக்குன்னு தனியாக வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருப்பா, படிங்க. இருந்தாலும் அந்த புக்கில் இருக்கிறதையும் நான் சொல்லிடுறேன். வாங்குறீங்க, பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணுறீங்க, பாலித்தீன் கவரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு க்ளீனாக கொண்டு போய் டப்பில் வச்சு க்ளீனாக வாஷ் பண்ணுறீங்க. சும்மா லிக்யூடோ சோப்போ போட்டு லேசாக பச்சை கலர் ப்ரஷ் இருக்குல்ல வீட்டில், அதை வச்சு நல்லா ஒன்ஸ் தேய்ச்சி கழுவிட்டு கொண்டு வந்து அடுப்பு மேலே வைக்கிறீங்க. நல்லா ஹீட் பண்ணிங்கனாக்க ஆட்டோமேட்டிக் தண்ணி பூரா ட்ரை ஆயிரும். அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தோசை எப்படி சுடணுன்னாக்கா கேஸ்ட்ராயில் விளக்கெண்ணைன்னு சொல்லும் இல்லையா, விளக்கெண்ணெய் வந்து அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு தோசை மூணு தோசை வந்து கல் தோசை மாதிரி சுட்டு வேஸ்ட் பண்ணுங்கள். அதுவே அருமையாக வரும்.
அது சாப்பிட முடியாது, என்ன விளக்கெண்ணெய்னாலும் சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் நாலாவது தோசையோ மூணாவது தோசையிலிருந்தோ நீங்கள் வந்து ஆஸ் யூஸ்வல் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தோசை சுட ஆரம்பிச்சுக்கலாம். எடுத்துடனே வந்து நீங்கள் வெரைட்டி தோசைக்கு போகாதீங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா அரிசி தோசை வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு எப்படி பண் வருதுன்னு நல்லா செக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் அரிசி தோசையை வந்து ஃபஸ்ட்டு சுடுங்க. ஃபஸ்ட்டு சுடுறதை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நீங்கள் கல் தோசை மாதிரி நல்லா அகலமாக ஊற்றி நல்லா எடுங்க. உங்களுக்கு நீ கற்றுக்குவீங்க. நம்ம கல் வந்து தோசை வர்றது கன்ஃபார்மாக தோசை வரும், அதில் மாற்றம் இல்லை. என்னென்னா நீங்கள் வந்து எவ்வளோ ஹீட்டை வந்து பர்னரில் மெயின்டைன் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கள் கல் வந்து கிரேடு காஸ்டைனில் ஹெவியாக பண்ணிக்கிறதுனால நல்ல சிஎன்சி ஃபினிஷிங்னால சீக்கிரம் ஹீட் ஆகும். பயங்கர ஹீட் ஆகிடுச்சுன்னா தோசை வராது. ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பர்னரை வந்து கம்மி பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம்லேயோ வச்சு நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இந்த ஹீட்டு வச்சோம்னா போதும், நமக்கு தோசை அருமையாக வருங்கிற நீங்கள் அதை தான் நீங்கள் பழகணும். பழகிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் ரோஸ்ட் மாதிரி நீங்கள் சுட்டுக்கலாம், அது உங்கள் சௌகரியம். சரிங்களா? எப்படி நமக்கு தோசை சுட்டு முடிச்ச கடைசியில் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, நீ தோசை சுட்டு முடிச்சிடுறீங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறீங்க, நல்லா ஹீட்டாக இருக்கிற போது நல்லா தண்ணி தெளிங்க. தண்ணி தெளித்து துணி வச்சு தொடச்சிங்கன்னா நம்ம தோசை சுட்ட மாவில் அங்கங்கே ஒட்டிட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தமாக போயிடும். போன கடைசியில் ஒரு தின் லேயர் வந்து ஆயில் அப்ளை பண்ணி தொடச்சி வச்சிருங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் வாஷிங்னு சொல்லுவாங்க. மந்த்லி ஒன்ஸ் என்னென்னா கீழெல்லாம் வந்து நம்ம பர்னர் தீ எரியறனால அதில் இருக்கிற சீசனிங் எல்லாம் போய் துருப்பேறின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அப்போ வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கீழே மேலெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி, கம்பி ப்ரஷ் போட்டு தேய்ச்சி கழுவினாலும் சரி, நல்லா தேய்ச்சி கழுவி ஆயில் போட்டு ஹீட் பண்ணி ஆயில் போட்டு வச்சுருங்க. இதுதான் மெயின்டெனன்ஸ். இதே வந்து நீங்கள் ரொட்டீனாக பண்ண போகிறீங்க, புரிஞ்சுதுங்களா? இதுதான் வந்து மெயின்டெனன்ஸ். நம்ம கல்லை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது இதுதான். இது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறதுனால வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது இன்னும் தேவை, புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறையா பிராண்டு வாங்கியிருப்பீங்க, வாங்கிட்டு நீங்கள் வந்து வெங்காயம் போட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருப்பீங்க, அரிசி தண்ணி கழிஞ்ச தண்ணியில் ஊற வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தயவு செய்து எங்கள் குக்வேர் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா எங்களுது வந்து நேச்சுரல் ஆயிலில் வந்து சீசனிங் பண்ணிக்கிறதுனால அந்த வேலை எதுவுமே பண்ணாதீங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃபினிஷிங் வந்து கிளாஸி ஃபினிஷில் இருக்கும், நல்லா சீசனிங் ஆகிருக்கும். நீங்கள் ஒன்லி வந்து வாஷ் பண்ணுறீங்க, யூஸ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இதுதான் மெயின்டெனன்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வரைக்கும் வந்து இந்த மாதத்துடைய ப்ராடக்ட் ஆஃப் the மந்தில் நம்ம தோசைக்கல் வெரைட்டி யூஸ் பண்ணுறோம். எங்களுடைய குக்வேர் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி வந்து வாஷ் பண்ணி பண்ணுறதுங்கிறது தெரியலன்னு நினைக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி வாஷ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே சொல்லியிருப்போம். க்ளீனாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து தோசைக்கல் வந்து இந்த மாதம் ப்ராடக்ட் ஆஃப் the மந்தில் கொடுக்குறோம். ஸோ வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு வாங்கி கொடுங்க. ஸோ எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வா வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களுடைய W W W elbow cookwares dot com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய் ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்வாய்ஸ் வந்துடும், எங்களுக்கும் வந்து இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இல்லை எங்களால் வந்து வெப்சைட்டில் பண்ண முடியாது, எங்களுக்கு தெரியாதுங்க சார் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு அதே கரண்ட் அக்கௌண்ட்டுடைய கியூஆர் கோடை அனுப்பிச்சிட்றோம். அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா அதில் நாங்கள் வந்து ஷிப்பிங் பண்ணி விட்ருவோம். ஸோ சவுத் இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. எல்லோரும் வந்து Ten inch twelve inch flat dosa tawa, curved dosa tawa, senior சிட்டிசனுக்கான wait கம்மியான தோசைக்கல், இதுவுமே வந்து மூன்றரை கிலோ வெயிட் இருக்கும். ஸோ இது எல்லாமே அற்புதமாக தோசை வரும். நீங்கள் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் நன்றி.